தமிழில் உறவுமுறை பற்றி அறிந்து கொள்ளலாம். அம்மாவின் அக்காவை எப்படி அழைக்கலாம்? அம்மாவின் அக்காவை எப்படி அழைக்கலாம்? அம்மாவோட தங்கையை எப்படி அழைக்கலாம்? அதாவது sisters, elder sister, younger sister. அம்மாவின் அக்காவை பெரியம்மா என்று அழைக்கலாம். பெரியம்மா என்று அழைக்கலாம். அம்மாவோட தங்கை எப்படி அழைக்கலாம்? சித்தி, சீத்தி, சித்தி என்று அழைக்கலாம். அம்மாவின் அக்காவை பெரியம்மா என்றும் அம்மாவின் தங்கையை சித்தி என்றும் அழைக்கலாம். அப்பாவின் தம்பியை எப்படி அழைக்கலாம்? அப்பாவோட அண்ணனை எப்படி அழைக்கலாம்? அப்பாவோட தம்பியை சித்தப்பா என்று அழைக்கலாம். அப்பாவோட தம்பி இருந்தாங்கன்னா அவங்கள சித்தப்பான்னு அழைக்கலாம். அப்பாவுக்கு ஒரு அண்ணன் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பெரியப்பா, பெரியப்பா என்று அழைக்கலாம், கூப்பிடலாம். அம்மா இருப்பாங்க இல்லையா, அம்மாவோட அண்ணனை எப்படி கூப்பிடலாம்? அம்மாவோட தம்பியை எப்படி கூப்பிடலாம்? அம்மாவோட அண்ணனை மாமா அப்படின்னு கூப்பிடலாம். அம்மாவோட அண்ணனை மாமா அப்படின்னு கூப்பிடலாம். அப்போ அம்மாவோட தம்பி எப்படி கூப்பிடலாம்? அவங்களையும் நம்ம எப்படி கூப்பிடணும்? மாமா அப்படின்னு கூப்பிடணும். அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அம்மா கூட பிறந்தவங்கள நம்ம மாமான்னு தான் கூப்பிடுவோம். அப்பாவோட அக்காவை நம்ம எப்படி கூப்பிடுவோம்? அப்பாவோட தங்கையை எப்படி கூப்பிடுவோம்? அப்பாவோட அக்காவை அத்தை அப்படின்னு கூப்பிடுவோம். அப்பாவோட தங்கையும் நம்ம எப்படி தான் கூப்பிடுவோம்? அத்தை அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அப்பாவோட கூட பிறந்த சிஸ்டர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அத்தை அப்படின்னு கூப்பிடுவோம். நன்றி.